بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக இரண்டு பகுதிகள் இங்கு நான் விளக்கமளிக்க இருக்கின்றேன். ஒன்று, முதலாவது, ஹல் துக்லா ஸலாத்துல் ஈத் இதா ஃபாத்தத்தில் இன்சான, ஒரு மனிதனுக்கு பெருநாள் தொழுகை தவறிவிட்டால், ஒரு மனிதனுக்கு பெருநாள் தொழுகை தவறிவிட்டால் அதை கலா செய்ய வேண்டுமா என்பதற்கும், இரண்டாவதாக பெருநாள் தொழுகைக்கு ஒருவர் நுழைகிறார், இமாம் முதல் ரக்காத்திலிருந்து பூர்த்தி அடைந்த நிலையில் இரண்டாம் ரக்காத்திலே இமாமோடு சேர்ந்து கொண்டால் கைஃப யக்தீஹா, அதை எவ்வாறு அந்த மாமு மஸ்பூக்கான மாமும் பிந்திய மாமும் எவ்வாறு தொழுகையை, எஞ்சிய தொழுகையை எவ்வாறு நிறைவேற்றுவார் என்பது சம்பந்தமாக, முதலாவதாக ஒரு மனிதனுக்கு ஸலாத்துல் ஈத் பெருநாள் தொழுகை தவறிவிட்டால் உலமா பெருந்தகைகளுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருந்த போதிலும் அர்ராஜிஹு வ ஸஹீஹு மிக சரியான கருத்தாகிறது. அன்னஹா லா துக்லா, அது கலா செய்யப்பட மாட்டாது. யாருக்காவது பெருநாள் தொழுகை தவறிவிட்டால் சகதத் அன்ஹு, அவனை விட்டும் அது விழுந்துவிடும். பிஹிலாஃபில் ஜும்ஆ, ஜும்மா தொழுகைக்கு மாற்றமாக. பெண்ணல் ஜும்மா இதா ஃபாத்தத்தில் இன்சான, ஒரு மனிதனுக்கு ஜும்மா தொழுகை தவறிவிட்டால் சல்லல் லுஹர, லுஹர் தொழுகையை அவன் தொழுவான். இரண்டுக்கு மத்தியிலே உள்ள வேறுபாடு வித்தியாசம், பெருநாள் தொழுகைக்கும் ஜும்மா தொழுகைக்கும் இடையில் உள்ள வேறுபாடு வித்தியாசமாகிறது. அன்ன சலாத் லுஹரி ஃபரலுல் வக்த், லுஹர் தொழுகை அந்நேரத்திலே தொழுவது கடமையானதாக இருக்கும். ஃபயதாலம் தமக்கனில் இன்சான் மின் சலாத்தில் ஜும்ஆத்தி, ஜும்மா தொழுகையை ஒரு மனிதன் தொழுவதற்கு சாத்தியமாகாத போது வஜபையும் சொல்லிய லுஹர, லுஹரை தொழுவது அவன் மீது கடமையாகும். இது பெருநாள் தொழுகைக்கு மாற்றம். நிச்சயமாக பெருநாள் தொழுகை ஒன்று சேர்ந்து தொழுகின்ற ஒரு தொழுகையாயிருக்கும். ஒரு மனிதன் அதிலே ஒன்று சேர்ந்து தொழுவதை அடைந்து கொண்டால் அடைந்து கொண்டால் சரி, இல்லை அப்படி இல்லை என்றிருந்தால் சக்கத்த தன்ஹு, அவனை தொட்டும் அது விழுந்துவிடும். இரண்டாவதாக பெருநாள் தொழுகைக்காக ஒரு மனிதன் தொழுகையாளி நுழைகின்ற பொழுது இமாம் முதல் ரக்காத் முடிந்து இரண்டாம் ரக்காத்திலே இருக்கும் நிலையில் சேர்ந்து கொண்டால் அவன் எவ்வாறு அதை நிறைவேற்றுவான், என்ன செய்ய வேண்டும்? இமாம் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் அந்த இரண்டாம் ரக்கா தொழ வேண்டிய முறைப்படி அந்த சிஃபாத்துக்களை பின்பற்றி அந்த தக்பீர்களை கூறி அவன் நிறைவேற்றுவான். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.